மானங்கெட்ட ஸ்டாலினே, ஆட்சி விலகு, ஆட்சி விலகு.
ஆட்சி விலகு, ஆட்சி விலகு. ஆட்சி நடத்த தெரியாவிட்டால் ஓடிவிடு, ஓடிவிடு.
ஆட்சி தெரிய தெரியாவிட்டால் ஓடிவிடு, ஓடிவிடு. இப்போது சாக்கடிக்குது, சாக்கடிக்குது.
சாக்கடிக்குது, சாக்கடிக்குது. ஆடத் தெரியாதவருக்கு அரங்கம் எதற்கு?
ஆள தெரியாதவருக்கு அரங்கம் எதற்கு?
ஆளத் தெரியாதவருக்கு ஆட்சி எதற்கு?
ஆள தெரியாதவருக்கு ஆட்சி எதற்கு?
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.
காப்போம், காப்போம், ஜனநாயகத்தை காப்போம்.
போதும், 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 விடியா திமுக ஆட்சி போதும்.
போதும், போதும், போதும். விடியா திமுக ஆட்சி போதும்.
தமிழக மக்கள் படுபாடு போதும்.
தமிழக மக்கள் படுபாடு போதும்.
பட்ட துயரமும் போதும்.
பட்ட துரோகமும் போதும்.
ஒழிப்போம், ஒழிப்போம், விடியா திமுக அரசின் அராஜகங்களை ஒழிப்போம்.
ஒழிப்போம், ஒழிப்போம். விடியா திமுக ஆட்சி
நெருங்கிவிட்டது, நெருங்கிவிட்டது.
நெருங்கிவிட்டது. குடும்ப ஆட்சிக்கு முடிவு கட்டுவோம்.
உழைப்போம், உழைப்போம், கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம், உழைப்போம்.
உழைப்போம், உழைப்போம். கழகத்தின் நல்லாட்சி மலர உழைப்போம், உழைப்போம். வேண்டும், மலர வேண்டும்.
மக்கள் நலன் அறிந்து ஆட்சி நடத்த,
மக்கள் நலன் ஆட்சி
பெண் குலத்தை பாதுகாக்க, சட்டம் ஒழுங்கை பாதுகாத்திட இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்?
பெண் குலத்தை பாதுகாக்க சட்டம் வேண்டும். எப்படை தோற்க எப்படை வெல்லும்?
நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும்.
நமது வெற்றியை நாளைய சரித்திரம் சொல்லும்.
பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க.
பேரறிஞர் அண்ணா நாமம் வாழ்க.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நாமம் வாழ்க.
புரட்சி தலைவி அம்மாவின் நெடும் புகழ் ஓங்குக.
புரட்சித் தலைவி அம்மாவின் நெடும்புகழ் ஓங்குக.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க, வெல்க, வெல்கவே.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்
என்றும் வெல்க வெல்க வெல்கவே.
என்று வெல்க, வெல்க, வெல்கவே.
நன்றியுரை ஆற்றல் மிகுந்த பகுதி கழக செயலாளர் அன்பு சகோதரர் சீனு பாபு அவர்கள் வழங்குவார்.
டாக்டர் புரட்சி தலைவி புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா அவர்களின் நல்லாசியுடனும் கழக பொதுச் செயலாளர் டாக்டர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களின் ஆணைக்கிணங்க இம்மாபெரும் கண்டனத்துக்கு வருகை புரிந்த கழக அமைப்பு செயலாளர் ஜெயக்குமார் அண்ணன் அவர்களுக்கும், எங்களுடைய மாவட்ட செயலர் ஆசான் அவர்கள் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் அவர்களுக்கும், முன்னாள் அமைச்சர் டி கே எம் சின்னையா அண்ணன் அவர்களுக்கும், கழக மகளிர் அணி இணைச் செயலாளர் கனிதா சம்பத் அக்கா அவர்களுக்கும், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் ராமச்சந்திரன் அண்ணன் அவர்களுக்கும், முன்னாள் பல்லாவரம் சட்டமன்ற எம்எல்ஏ தன்சிங் அண்ண- அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் பல பகுதிகளிலிருந்து வருகை புரிந்த பகுதி கழக செயலாளர்கள், ஒன்றிய கழக செயலாளர்கள், மாவட்ட பிரிய அணை செயலாளர்கள் மற்றும் வட்டை செயலாளர்கள், பகுதி நிர்வாகிகள் மற்றும் காவல்துறை அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.